Hello, how are you? சலாம் அலைக்கும்.
நிஜமாவே இவன் துபாயில இருந்து வந்திருப்பானோ? துபாயில ஷேக் தான் இருக்கான்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி கிராக்கும் இருக்குமோ? சலாம் அலைக்கும்.
ஆ தம்பி, ஒரு நிமிஷம் இப்படி வாங்க. ஆமா, நீங்க ஏதோ துபாயில இருந்ததாக இந்த பசங்க எல்லாம் பேசிக்கிறாங்களே, துபாயில எங்க இருந்தீங்க? பெக்ரினா,
ஆ, ம், இல்ல
சார்ஜா,
இல்ல,
அபுதாபியா?
ம்ஹும்.
வேற எங்க இருந்தீங்க?
துபாயில
துபாயில இருந்தது தெரியுது. துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க?
துபாயில அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட ஒட்டி.
துபாயில பஸ் ஸ்டாண்டா? என்னமோ உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட சொல்ற மாதிரி சொல்ற. துபாயில பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்குன்னு கேக்குற.
ஆ, இந்த துபாய் பஸ் எல்லாம் வந்து நிக்கும்ல அங்க.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா? ஆமா, துபாயில இருந்து அட்ரஸ் சொல்லு.
ஆ, இது, ஆ, நம்பர் ஆறு, விவேகானந்தர் தெரு, ஆ, துபாய் குறுக்கு சந்து.
சொல்லுப்பா, சொல்லுகிறல்ல.